Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள், பிப்ரவரி மாத ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாத பலன்கள், அதாவது மாதம் மாதம் நம்ம பார்க்குறோம். தமிழ் மாத பலன் பார்க்குறோம், ஆங்கில மாத பலன் பார்க்குறோம். அது என்ன கொடுக்குன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு சில மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் மாறும். அதாவது வருட கிரகங்கள்னால் சனி, ராகு, கேது, குரு, இதெல்லாம் வருட கிரகங்கள். இந்த நாலு கிரகம் தான் வருட கிரகங்கள். மற்றபடி சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாத கிரகங்களாக வரும். அப்போ இந்த மாத கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இம்பேக்ட் ஏற்படுத்தும். அது நல்ல விதமாக ஒன்று ஒன்றா நல்ல விதமாக ஏற்படுத்தும், இல்லைன்னா தீய பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அது என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது உங்களுக்கு அந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாயோட பயிற்சி, இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாயோட பயிற்சி, உங்களுக்கு புதனோட பயிற்சி, சுக்கிரனோட பயிற்சி, புதனோட பயிற்சி, இந்த கிரகங்களோட பயிற்சியெல்லாம் இந்த மாதம் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சில மாதத்துக்கு வந்து செவ்வாய் ஒரு ஒரு ராசியில் அப்படியே இருப்பார். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாயோட பயிற்சி இருக்குது, சுக்கிரனோட பயிற்சி இருக்குது. குரு வந்து வக்ர நிலையில் மிதுன ராசியில் இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. சூரியன், புதன், உங்களுக்கு சுக்கிரன், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்காங்க. ராகு வந்து மீன சாரி ராகு வந்து உங்களுக்கு கும்பராசியில் இருக்காங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி உங்களுக்கு சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒரு சில கிரகங்களில் ராகுவோட அமைப்பில் இருக்காங்க, இருந்தாலும் குருவோட பார்வையில் இருக்குது. இது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்க்குறோம். இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன் பார்க்குறோம். இது எல்லாத்துக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வந்து நம்ம பார்க்கும்போது அவங்க சுய ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டைம் எப்படி இருக்குது, பாசிட்டிவாக நெகட்டிவாக, என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கெட்ட கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிகம். காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் வீடான எட்டாம் ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசிநாதன் எங்கே இருக்காரு? உச்ச நிலையில் மூணாம் இடத்துல, தன்னம்பிக்கை கொடுக்குற இடத்துல, தைரியத்தை கொடுக்குற இடத்துல செவ்வாய் உச்ச பலத்தோடு இருக்காரு. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பில் இருக்காருங்க. சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க. இந்த மாதம் எது எடுத்தாலும் உங்களுக்கு தோல்வி கிடையாது. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்த மாதம் ஆரம்ப பகுதி கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் போய் நாலாம் இடத்துல போய் உட்கார்றதும் அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தாங்க. குருவோட பார்வையில் இருக்கார். அங்கே ராகுவோட இருக்கிறது சில குறையாக இருந்தால் கூட அங்கே குருவோட பா பார்வை சரி கட்டி சரி செஞ்சிடும். அப்போ வந்து ராசிநாதன் குருவோட பார்வையில் பிற்பகுதியில் இருக்கிறனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு டூ வீலர் வாங்குறது, ஃபோர் வீலர் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு வீட்டுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்குறது, ஒரு நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஆரம்ப பகுதியே உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா துணிச்சலோட செயல்படுவீங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரகசிய நடவடிக்கைக்குள்ளவங்க, அதாவது அவ்வளோ சீக்கிரம் சீ சீக்கிரட்டை வெளியே சொல்ல மாட்டாங்க. வெளியே தான் ஒன்று ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் வெளியே சொல்லுவாங்க தவிர அவ்வளோ சீக்கிரம் வாய் விட மாட்டாங்க, யார்ட்டையும் வாய் விட்டு வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த மாதம் ஒரு தன்னம்பிக்கை கிடச்சிரும் உங்களுக்கு, சரிங்களா? நம்ம வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும், நம்ம வாழ்க்கையிலும் நல்லது நடக்காதான்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி நாலாம் இடத்துக்கு போகிறாரு. குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? வயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். ஒரு சில பேர்த்துக்கு ஹெல்த் இஷ்யூஸ் மைல்டாக கொடுக்கும், அது பெரிய அளவுக்கு போகாது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் கவலைப்படுவீங்க, இல்லை குழந்தைகள் நினச்சிக்குவாங்க கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி வரும். அதனால் குழந்தைகளோட ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட ஆரோ ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்பு இருக்கும், ஆனால் பெரிய அளவுக்கு அது பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துடவே கொடுக்காது, சரிங்களா? ஏன்னா அஞ்சில் சனி இருக்கிறனால கொஞ்சம் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கும். ராசிநாதன் போய் ராகோடு இருக்கிறனால ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கலாம் கடைசி பகுதி இந்த மாதம். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. வேலை கிடைக்கும் கேட்டுட்டு இருக்கீங்க, இந்த மாதம் வேலை கிடைக்குங்க, முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா முயற்சி ஸ்தானத்திலே உங்கள் ராசிநாதன் இருக்கார். அப்போ உங்கள் எண்ணம், புத்தி, செயல், சிந்தனை எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்குன்னு அர்த்தம். விடாமல் முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி பார்க்க போகிறீங்க இந்த மாதம், சரிங்களா? எட்டாம் இடத்துல குரு இருக்காருங்க, அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அது பெரிய பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. வெளிநாட்டு பிரயாணம், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது, ட்ராவல் பண்ணுறது, அப்ராடு போகிறது, இல்லை வெளி மாநிலத்துக்கு போகிறது படிக்கிறதுக்காகவோ, இல்லை வேலை விஷயமாவோ, உங்கள் ஃப்ரெண்டை பார்க்குறக்காகவோ, இல்லை பர்சனல் விஷயமாவோ, எங்கேயோ பிஸ்னஸ் வேலை விஷயமாவோ நீங்கள் போகிறக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். அதில் அதில் பெரிய உங்களுக்கு நெகட்டிவ் கிடையாது. உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். வியாபாரத்தில் வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது ஈஸியாக எதிர்கொள்வீங்க. ஏன்னா ராசிநாதன் உச்சத்தில் இருக்கார். இந்த மாதம் கடைசி பகுதி இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். அப்போ இந்த ஆரம்ப பகுதி ஒரு சில மாற்றங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில வாய்ப்புகள், ஒரு சந்தர்ப்பங்கள், நல்ல வாய்ப்புகள், அதிர்ஷ்டமெல்லாம் கிடைக்கும். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த மாதம் சில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கும், ஆசைப்பட்டது கனவெல்லாம் நிறைவேறும் இந்த மாதம், சரிங்களா? சின்ன சின்ன முயற்சி பண்ணுவீங்க, எல்லாம் தோல்வியாக தான் போயிருக்கும். இந்த மாதம் பாருங்கள், அவர் அப்படி முயற்சி பண்ணீங்களான்னு டக்கு டக்குன்னு அது நிறைவேற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக சக்ஸஸ் தான் உங்களுக்கு, சரிங்களா? பயன்படுத்திக்கங்க. இது ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரனும் நல்ல ஒரு இடத்துல தான் இருக்கார் உங்களுக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல போய் ராசிநாதனோட சேர்ந்து குருவோட பார்வை இருக்கிறதால ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். முயற்சி பண்ணுங்கள், எல்லாமே வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு ஜெயிக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.